வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கரண்ட் அஃபேர் வந்து அக்டோபர் மந்த்ல இருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பத்துல இருந்து பதினஞ்சு கேள்விகள் வரைக்கும் கொடுத்துருந்தோம். மொத்தம் முப்பத்தி ஒரு நாளில் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொஷின்ஸ் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். அதுவும் குரூப் ஃபோர் தரத்தில். அதுக்கு அடுத்ததான் இந்த மந்த்துக்கான நவம்பர் மந்த்துக்கு ஆறாம் தேதி வரைக்கும் கரண்ட் அஃபேர் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த டெஸ்ட்லாம் எப்படி எழுதலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கூடவே மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். யாருமே இது வரைக்கும் கரண்ட் அஃபேரில் இந்தந்த தலைப்பு தான் படிக்கணும்னு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட்டாக சொல்ல போகிறோம். உதாரணத்துக்கு நான் Blueprint -1ன்னு எடுத்து வந்திருக்கேன். இதில் ரெண்டே ரெண்டு தலைப்புங்க. இந்த ரெண்டு தலைப்புகள் படிச்சிட்டிங்கன்னா மினிமம் மூணுல இருந்து நாலு கேள்வி கன்ஃபார்ம்ங்க. எதுல? கரண்ட் அஃபேர்ல. எப்படி சார் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? நான் என்ன பண்ணியிருக்கேன், கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஷினை அனலைஸ் பண்ணி எந்த தலைப்புல ரெகுலரா கேட்குறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக டேபிள் கட்டியே கொடுத்துருக்கேன். அதற்கான கொஷினும் உங்களுக்கு ப்ரூஃப்ல கொடுத்துருக்கேன். தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு தலைப்புகள் என்ன, அதே மாதிரி இந்த ஆன்லைன் டெஸ்ட்லாம் எப்படி எழுதுறது, டெய்லியுமே கரண்ட் அஃபேர் எப்படி நான் வந்து டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட வந்து Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருங்க பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா T N P S C current affair test, T N P S C current affair test அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரூப் ஃபோர் வரைக்கும் நம்ம கரண்ட் அஃபேர் இதில் தான் அப்டேட் பண்ண போகிறோம். எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் படித்தாலே வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் நூற்றி தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் போட முடியும். அதுக்கான டெஸ்ட் பிளான் தான் நம்ம போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். நேமே நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் நோக்கிய பயணம், கரெக்டுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் அஃபேர் வந்து அக்டோபர் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். சார் அக்டோபர்லேருந்து படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எக்ஸாம் இப்போ அடுத்த வருஷம் ஏழாம் மாதம்னா ஆறு மாதம் கரண்ட் அஃபேர் ரொம்ப முக்கியம். ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர் படிக்கிறது பெஸ்ட்டு இதான் சொல்லுவாங்க. இதை நீங்கள் இந்த ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர் படிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், பத்து கேள்வி கேட்குறான்னா கண்டிப்பாக ஏழுலேருந்து எட்டு கேள்வி இதில் தான் கேட்பாங்க. புரியுதுங்களா? புரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அக்டோபர்லேருந்து போனால் கரெக்டாக இருக்கும் பத்து மாதம் கரண்ட் அஃபேர் அப்படின்றதுக்காக தான் நம்ம அக்டோபர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த அக்டோபர்லேயே முந்நூற்றி ஐம்பது கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக, அதுவும் குரூப் ஃபோர் தரத்தில் எடுத்திருக்கோம். நீங்களே யோசித்து பாருங்களேன், பத்து மாதம் ஒரு மாதத்துக்கு மூணாயிரத்தி சாரி முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கொஸ்டின் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மூணாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்லேருந்து நாலாயிரம் கொஸ்டின் எக்ஸாமுக்குள்ளே நம்ம கரண்ட் அஃபேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்படி பண்ணிட்டா போதும் இல்லை, அதை தாண்டி எங்கே கேட்டுட்டு போகிறாங்க? கரெக்டா? கரெக்டுப்பா. அதை நோக்கத்தில் தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு நாளுக்கான கரண்ட் அஃபேர் கொடுத்துருக்கேன். இந்த டெஸ்ட்டு எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒரு ப்ளூ பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஃபர்ஸ்ட்டு ப்ளூ பிரிண்ட் தான். இந்த மாதிரி ரெண்டு மூணு அல்லது நாலு ப்ளூ பிரிண்ட் தருவோம், சரிங்களா? அதில் என்ன சார் அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்கள், இந்த இந்த நான் கரண்ட் அஃபேருக்கான சிலபஸ் நான் கொடுத்துட்டேன். இதை பற்றி நம்ம பிறகு பேசிப்போம். நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டே ரெண்டு தலைப்புங்க. என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விருதுகள், ரெண்டாவது தினங்கள். இந்த தினங்கள் பொறுத்த வரைக்கும் புத்தகத்துலேயும் கொஞ்சம் இருக்கும், புக்கில் இல்லாததும் இருக்கும், சரிங்களா? ஸோ விருதுகளும் தினங்களும் இல்லாத ஒரு கொஷினே இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நான் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஷின் அனலைஸ் பண்ணியிருக்கேங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் பார்த்தா விருதுல ரெண்டு, தினங்களில் ரெண்டு, நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டா விருதுல மூணு, தினங்களில் ஒன்று, நாலு கேள்வி கேட்டிருக்காங்க. சூப்பரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டா விருதுகளில் ஒன்றும் தினங்களில் ரெண்டும் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டா விருதுலையும் தினங்கள்லையும் தலா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, ரெண்டு கேள்வி, சரிங்களா? இருக்கிறதுலே இதில் மட்டும்தான் கம்மியான கேள்வி. ஒரு எக்ஸாம் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் விருதுகளில் ரெண்டும் தினங்களில் ஒன்றும் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் விருதே கேட்கலங்க, அதுக்கு பதிலாக தினங்கள்லேயும் மூணு கேட்டாங்க. சூப்பர்பா. ஆக மொத்தம் நீங்களே பாருங்களேன், மூணுல இருந்து நாலு கொஷின் கன்ஃபார்முங்க இந்த தலைப்பு படிச்சா. ஸோ நீங்கள் ஒரு கரண்ட் அஃபேர் ஒரு நாளைக்கு நீங்கள் பேப்பர் திருப்புறீங்க இல்லைங்கன்னா ஒரு புக்ஸோ இல்லை ஏதோ ஆன்லைன்லேயோ படிக்கிறீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு ஏதாவது ஒரு விருதுகளோ அதுக்கான தினங்களோ அதுக்கான தீம்ஸோ இருந்தால் அது முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேணாங்க, நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொஷின் எடுத்துகிட்டு இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதுக்காக தான் ப்ரூஃபாக அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். நான் எல்லாத்தையும் காட்டல, நீங்கள் பார்த்துங்க. இங்கே பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோரு ஆண்டுக்கான ஞானபீடம் விருது வென்றவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சருக்கு இங்கே ஷோ ஆன்சர்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கை வச்ச ஆன்சர் தெரியுங்க. புரியுதுங்களா? ரைட். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராசர் விருது, அப்புறம் வந்து புதுமை பள்ளி விருது, கனவு ஆசிரியர் விருது, அதுக்கப்புறம் என்னது, அவ்வளோதானா, மூணு தானா? எஸ். ஸோ இந்த மாதிரி விருதுகள் கேட்டிருக்காங்க தமிழக அரசு. ஸோ புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்ததா இங்கே பாருங்க, ஓ இங்கே இருக்கு ராதாகிருஷ்ணன் விருது. சரிங்களா? ரைட்டுங்க, பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் திருநங்கை யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விருதுகள்லாம் புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது நீங்களே பார்த்துங்க. இதே மாதிரி நீங்க டவுட்டா இருந்தா தாராளமா நான் எந்த இயர் கொஷின்னே கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? விருதுகள்ல கம்பல்சரி கேட்குறாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்கலாம், அந்த கடந்த ஆறு மாசம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் சொன்னோம் இல்லையா, அதுல எதுவும் விருதுகள் இல்லாம இருந்திருக்கலாம் மேபி. சரிங்களா? அவ்வளோ இம்பார்ட்டண்டான விருதுகள் இல்லாமல் இருக்கலாம், அதனால தான் அதை கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோருக்கு நிறைய விருதுகள் இருக்கு, கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் தினங்கள், இந்த தினங்கள் பொறுத்த வரைக்கும் சில கொஷின் வந்து புக்லேயே இருக்குங்க. தேசிய ஊராட்சி நாள் டேஷ் ஆகும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு. இது புக்கில் இருக்கு சார் அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனால் இங்கே நீங்களே கொஞ்சம் பாருங்களேன் இந்த கொஸ்டின்லாம். இப்போ இது இது பாருங்க, இதை எடுத்துக்கிறேன். ஸோ நிறைய இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு ப்ரூஃப்காக காமிக்கிறேன். இப்போ லேட்டஸ்ட் கொஸ்டின் காமிச்சா இருக்கும் இல்லையா? இப்போ வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து தமிழக அரசு டேஷ் ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருப்பாங்க. மனித உரிமைகள் நாள் கொண்டாடப்படுது டேஷ் ஆகும், இது வந்து புக்கில் இருக்கும். ஸோ சில கொஷின் புக்கில் இருக்கும், சில கொஷின் புக்கில் இருக்காது. ஆக மொத்தம் நமக்கு ஒரே ஒரு கான்செப்ட் தான். நீங்கள் புக்கில் படித்தாலும் சரி, நியூஸ் பேப்பரில் படித்தாலும் சரி, தினங்கள் அப்படின்னு இருந்தாவே அது இம்பார்ட்டன்ட், எடுத்து படிச்சுக்கணும். ஆறு மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துலேருந்து ஆறு மாதம் கரண்ட் அஃபேர் கண்டிப்பாக. புரியுதுங்களா? புரியுது. கூடவே தீம்ஸும் படிக்கணுங்க. தீம்ஸ் கரும்பு இதில் தான் இருக்கு பாருங்க. நான் அதுக்கான ஒரு ப்ரூஃபும் காட்டுறேன். ஒரு எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க, பின்வரும் கூற்றுகள் எவை சரியானதுன்னு. என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உலக சுற்றுச்சூழல் தினம் வந்து சீனா கொண்டாடப்படுகிறது. அதற்கான க இது மைய கருத்து வந்து பார்த்து மைய கருத்து வந்து பார்த்தா காற்று மாசு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கான தீம்ஸ். ஸோ அப்போ நம்ம படிக்கும் போது கூடவே அதற்கான தீமும் நம்ம படிச்சுக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட்லாம் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணவங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சுக்கலாங்க. ஸோ இப்போ நமக்கு ஒரு விஷயம் கிளியர் ஆயிடுச்சு. என்ன? தினங்களும் விருதுகளும் கம்பல்சரி கேள்விகள். வரக்கூடிய குரூப் ஃபோர்லையும் கண்டிப்பாக இந்த ரெண்டு தலைப்பில் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றது தெளிவாக புரியுது. சரிங்களா? இதுக்கு அடுத்ததா இன்னும் ரெண்டு தலைப்பு இருக்கு. சரிங்களா? நான் மூணு ப்ளூ பிரிண்ட் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆவரேஜாக ஒரு பத்து கேள்வி கேட்குறான்னு வச்சுங்க கரண்ட் அஃபேரில். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பத்து கேள்வியில் ஆறுலேருந்து இல்லை அஞ்சுலேருந்து ஆறு கேள்விகள் நம்ம சொல்கிற தலைப்பு தான் இருக்கும். ஓகேங்களா? மற்றது தான் அந்தந்த சூழ்நிலைக்கான கரண்ட் அஃபேராக இருக்கும். அதை பற்றி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஒரே ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லிட்டா உங்களுக்கு புரியாது. இப்போதைக்கு ஓகே, தினங்களும் விருதுகளும் படிச்சிட்டா ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி, சாரி ரெண்டுலேருந்து மூணு கேள்வி அல்லது மூணுலேருந்து நாலு கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். ரைட்டுங்களா? சூப்பர்ப்பா, ரைட்டு, தெளிவாக புரிஞ்சிருச்சு. நான் அதுக்கு ப்ரூஃபும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், நம்ம கரண்ட் அஃபேர் கொஷின் எப்படி டெஸ்ட் எழுதலாம் அப்படின்னு பார்ப்போங்க. நான் என்ன பண்ணுறேன், எதை எழுதலாம், இங்கே பாருங்களேன், எது வேணாலும் இங்கே பாருங்கள், இதில் இருக்கா. நான் என்ன பண்ணுறேன், நவம்பர் ரெண்டு நடப்பு நிகழ்வுகள் பதிமூணு கேள்வின்னு இருக்கு இல்லையா, இந்த டைட்டிலை கை வைங்க. டைட்டிலை ஜஸ்ட் நீங்கள் கை வச்ச போதும் டெஸ்ட்டு பேஜுக்கு போயிடும். சரிங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேஜுக்கு வந்துட்டா ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் Online Test அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா கொஷின் காட்ட ஆரம்பிச்சிருங்க. இது பாருங்களேன். ஸோ இப்போது இங்கே பாருங்க, இது வந்து நான் கொஷின் படிக்கிறத விட நான் டெஸ்ட் எப்படி எழுதணும்னு சொல்கிறேன். ஓனா நான் படிச்சிருந்தா லென்த்தில் வீடியோவாக போகும். இந்த கொஷின் படிச்சிட்டிங்களா, இதுக்கு ஆன்சர் நான் ஆப்ஷன் ஏன்னு கை வைக்கிறேன். வச்சா இன்னும் இங்கே பாருங்க, எதுவுமே இது இருக்காது. இப்போ கரெக்டாக தப்பெல்லாம் சொல்லாது. அப்படியே நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கீழே இருக்குது பார்த்தீங்களா, நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டா அடுத்த கேள்வி காட்டும். அடுத்த கேள்வி படிச்சிருங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷனை கை வைங்க. நான் ஆப்ஷன் ஏ ஏன்னு கை வச்சுட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இதே மாதிரி நான் இப்போ கொஷின்லாம் படிக்கல, ஜஸ்ட்டு ஆப்ஷனை மட்டும் நான் கை வச்சுக்கிட்டே போகிறேங்க. சரிங்களா? கை வச்சுட்டு நீங்கள் ஆப்ஷன் கை வச்சா அது மட்டும் ஹைலைட் பண்ணி காமிக்கும். கரெக்டாக? ஸோ அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துருங்க. ஒரு பதிமூணு கொஷினும் நீங்கள் அட்டன் பண்ணிட்ட உடனே உங்களுக்கு ஒரு ஸ்கோர் காட்டும். இது பாருங்களேன். ஸோ விளம்பரம் காட்டுதா? அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஆ அங்கே பாருங்க ஸ்கோர் காட்டுது. என்னன்னா மொத்தம் பதிமூணு கேள்வி, அதில் நீங்கள் நாலு கேள்வி வாங்கியிருக்கீங்க. ஸ்கூலில் நம்ம மோ மார்க் போடுவாங்கல்ல, நூற்றுக்கு முப்பத்தஞ்சு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சுலாம் அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ மொத்தம் பதிமூணு கேள்வியில் நான் நாலு தான் கரெக்டாக போட்டிருக்கேன். சரிங்களா? அப்போ அதில் எது எதெல்லாம் கரெக்டு எதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சுக்க கீழே வாங்க. ஒரு விளம்பரம் இருக்குங்க. அது கீழே வந்தீங்கன்னா வியூ கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். இருக்குதா? அதை கை வைங்க. கை வச்சிங்கன்னா அங்கே பாருங்க, அப்படியே அந்த பதிமூணு கேள்வியும் காட்டும். ஏன் இந்த மாதிரி சிஸ்டத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கரண்ட் அஃபேர் பொறுத்த வரைக்கும் டெய்லியுமே நீங்கள் புதுசாக தான் படிப்பீங்க, எதுவுமே இதுக்கு முன்னாடி படித்தது கிடையாது. சரிங்களா? அப்போது மிக முக்கியமானதுன்னா ஒரு முறை நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்குது, இல்லை ஏன்னா நோட் பண்ணணும்னா உங்களுக்கு ஃபுல் கொஸ்டினும் காட்டினா தானே அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்க முடியும், எழுதி வச்சுக்க முடியும். கரெக்டா? அதற்காக தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இந்த பதிமூணு கேள்வி அட்டன் பண்ணுறீங்களா? அட்டன் பண்ணுறோம்னே உங்களுக்கு மொத்தம் இந்த ப இந்த கொஸ்டின் ஃபுல்லாக காட்டும். இதில் எது கரெக்டு எது தப்புன்னு பார்த்துக்கலாம். எது கரெக்டு எப்படி தப்பு சார் பார்க்கறது அப்படின்னு கேட்டால், இப்போ ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஏழாவது கொஸ்டினில் ஆப்ஷன் பியில் வந்து க்ரீன் கலர் இருக்குது, சியில் வந்து ரெட் கலர் இருக்குது. இதுக்கான மீனிங் என்னன்னா, நான் ஆப்ஷன் சி தான் கை வச்சிருக்கேன், அது தப்பு. தப்புன்னா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு ரெட்ல கலரில் கொடுத்துட்டு அதுக்கு எது சரியோ அது கிரீன் கலரில் கொடுத்துருக்கோம். புரியுதா? ஸோ அப்போ நான் ஆப்ஷன் சி டச் பண்ண கரெக்டுன்னு, பட் அது தப்புன்றதால ரெட்ல சொல்லிட்டு அதுக்கு பி தான் கரெக்டுன்னு காட்டுது. இப்போ இதே அடுத்த கேள்வி எட்டாவது கேள்வி பாருங்களேன். இதில் வந்து ஆப்ஷன் சி மட்டும்தான் கிரீனில் இருக்குது. அப்போ இது கரெக்ட். நான் ஆப்ஷன் சி தான் கை வச்சிருக்கேன், அது கரெக்ட். ஏன்னா மொத்தம் நாலு கொஸ்டின் கரெக்ட் இல்லையா? அதில் நாலு எது நீங்கள் பார்த்துக்கலாம், மீதி தப்பான கொஸ்டின்லாம் பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபெக்டாக கொடுக்கணும் தான் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வரோம். ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ப்ளூ பிரிண்ட்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போதைக்கு இந்த ரெண்டு டாபிக் பார்த்துங்க. கூடிய சீக்கிரம் அடுத்தது என்ன ரெண்டு தலைப்பு அப்படின்றத நான் அதுக்கான ப்ரூஃபோடவே உங்களுக்கு விளக்க சொல்கிறேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற கமாண்டை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த மூவ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன், டெய்லியுமே நீங்கள் சிலபஸ் ஃபுல்லாக படிக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். முதல் தமிழ் இருக்கும், இலக்கணம் இருக்கும், அப்புறம் கரண்ட் அஃபேர் இருக்கும், அதுக்கப்புறம் சயின்ஸ் இருக்கும், சோசியல் சயின்ஸ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் கால பார்த்துட்டு வரீங்க.
இப்படி பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கன்ஃபார்ம் ஆகும். சரிங்களா? Bye brother and sister.